இது Anbudan Nigitha channel. வந்து இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரவுண்டில் எங்கள் என்னுடைய கணவரோட மாமா அவங்க மருமகளை எடுத்திருக்கேன். இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணு, இப்போ நியூலி மேரிடு அது. அது ஆனால் அவ்வளோ இதுவாக எடுத்து எடுத்து அனுப்பிச்சிருக்கு எனக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுதான் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கீரை, காய்கறி இதெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதை எப்படி சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது தான் இது. அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை தோசை தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை முதல்ல வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இந்த கீரையை ஃபுல்லாக வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போது கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பிஞ்ச் இஞ்சி. இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இதில் சேர்க்குறோம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதை வந்து ஆற வச்சிடுறோம். இப்போ முருங்கைக்கீரை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ அதை மிக்சிங் பவுலில் போட்டு நம்ம அதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறோம். இப்போது நம்ம இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை வந்து ரெண்டு இட்லி இட்லி மாவு எடுத்து அதை கொஞ்சம் அதில் சேர்த்துக்கிறோம்.
இப்போ இந்த இட்லி மாவில் இதை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம பேஸ்ட்டாக அரைச்சதை மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இதில் நம்ம சேர்த்துட்டோம். இதை நல்லா நம்ம கலக்கி எடுத்துக்குவோம். பாருங்கள், இதை நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு எவ்வளோ க்ரீன் க்ரீன் கலராக நல்லா திக்னஸாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ வாங்க நமக்கு தோசை எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு முருங்கைக்கீரை தோசை எவ்வளோ அருமையாக நமக்கு வந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இது வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எல்லாத்துக்குமே இதை நல்லா சாப்பிட்லாம். வாவ், எதிர்பார்த்ததை விட ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.